SBC Pentecost சபைகள் நடத்திய விழாவில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தானும் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன் என தெரிவித்தது சர்ச்சையாகியுள்ளது.
சென்ற ஆண்டு ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நானும் ஒரு பெருமையா சொல்றேன், நானும் ஒரு கிறிஸ்டின் தான் அப்படின்னு நான் பெருமையாக சொன்னேன். உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வயித்தெரிச்சல். நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அது சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன், நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
இது முதல் முறையா என்றால் இல்லை. கடந்த 2022ஆம் ஆண்டும் இதையேதான் சொன்னார் உதயநிதி. சென்னை மண்ணடி பிரகாசம் சாலையில் அமைந்துள்ள டான் பாஸ்கோ பள்ளி வளாகத்தில் கிறிஸ்துமஸ் விழாவில் அன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி, அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, சென்னை மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நான் கிறிஸ்தவன் என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன். நான் இஸ்லாமியரும் கூட. நான் படித்தது டான் பாஸ்கோ பள்ளியில்தான். பட்டம் பெற்றது லயோலா கல்லூரி. தான் காதலித்து மணந்தது ஒரு கிறிஸ்தவ பெண். எனவே அந்த உரிமையில் இங்கே வந்து பேசுகிறேன் என்று பெருமையுடன் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி முடிந்த அன்று விநாயகர் சிலையின் படம் ஒன்றினை ட்விட்டரில் பதிவிட்டிருந்தார். இது திமுகவிற்குள் பெரும் சர்ச்சையை கிளப்பவே நீண்ட நெடிய விளக்கம் ஒன்றை அளித்தார். அதில் தன் அம்மா வழிபட்ட சிலை அதுவென்றும் தனது மகள் கேட்டதால் மட்டுமே புகைப்படத்தை எடுத்து பகிர்ந்தேன் எனவும் உருட்டியிருந்தார். முருகன் மாநாடு ஆன்மீக மாநாடாக இல்லாமல் தமிழர் பண்பாட்டு மாநாடாகவும் நடைபெறுகிறது என்று இந்து சமய அறநிலையத்துறை பழனியில் நடத்திய மாநாட்டில் பேசினார். அது ஏன் இந்து கடவுளின் கோயிலில் நடக்கும் விழா மட்டும் ஆன்மீக மாநாடாக இல்லாமல் இருக்க வேண்டும் என மக்கள் கேள்வி எழுப்பியதற்கு எந்த பதிலும் இல்லை. எந்த சமயத்தை சார்ந்திருக்க வேண்டும் என்பது அவரவர் விருப்பம். ஒரு சமயத்தில் இருந்து கொண்டு மற்றொரு சமயத்தை அழிப்பேன் என்று பேசுவது மதவாதம் இல்லாமல் என்ன என்ற கேள்வியும் எழுகிறது. தன்னை ஒரு கிறிஸ்தவன் என்று அறிவித்துக் கொண்ட உதயநிதி சனாதன தர்மத்தை அழிப்பேன் என்று பேசியது பச்சை மதவாதம் இல்லையா என்ற மக்களின் கேள்விக்கு என்ன பதில்? சிறுபான்மை வாக்குகளை வாங்க கிறிஸ்தவன் இஸ்லாமியன் என்று வாய்விட்டு சொல்லும் இவர் ஓட்டுக்காக மட்டுமே இந்து என்று சொல்லிக் கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கூட்டணியில் உள்ள கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்குத்தான் மோடியை விரட்டும் பொறுப்பு அதிகம் உள்ளது. நாங்கள் திருநீறு பூசியே இந்துக்களை ஏமாற்றி விடுவோம். மோடியை விரட்ட இப்படித்தான் வேஷம் அணிந்து செயல்பட வேண்டும் என வெளிப்படையாக பேசியவர் வேறு யாருமல்ல, திமுகவின் அமைச்சர் KKSSR Ramachandran தான். இதிலிருந்து சிறுபான்மை ஓட்டுகளை கவர அத்தனையையும் செய்துவிட்டு இந்துக்களை திமுக ஏமாற்றி வருகிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற விவாதம் கிளம்பியுள்ளது. மேலும் தங்களை நாத்திகர்கள் என்று கூறிக்கொள்ளும் திராவிடர் கழக திமுகவினர் மாற்று மத தலைவர்களை மேடையில் வைத்து இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவதும் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை உள்ள மத தலைவர்கள் ஆதரவு தருவதும் அவர்களுக்குத்தான் ஓட்டு போட வேண்டும் என அவர்களை பின்பற்றும் மக்களை மதத்தின் பெயரால் கட்டாயப்படுத்துவதும் தான் மதவாதம் என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.